இங்கே வந்தாங்க.
ஓ சரி சரி.
அவங்க கையில இருந்து நாகர்கோயில்ல இருந்து எடுத்தாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
நான் வந்து கொஞ்சம் தம்பி தூக்கி பிடி லேட்டு லேட்டாகி அப்போ அவங்க ஊரில் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
வேற திங்ஸ் உண்டு. வேற வேற ஏதாவது சொன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே ஒரு ஃபோன் வீடியோ கால் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. நான் சொன்னேன் ராங் நம்பர் வைங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, இந்த நம்பர் தான் தந்துருக்கி, உங்களுக்கு ஒரு பார்சல் வந்துருக்கு இப்படி சொல்லி. நான் அதிர்ச்சி ஆகிட்டேன், எனக்கு பார்சலான்னு சொல்லிட்டு. வாங்க பாருங்க பார்சலா கொரியர்காரன் தான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. இந்த பார்சலில் என்னதை இருக்கான்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல. மிதுன் என்னதை இருக்கும்? ஹோம் தேட்டரா?
ஆ சும்மா சொன்னேன் கதை வச்சுட்டு.
இந்த பார்சலை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். உள்ள என்னதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, வீடியோக்குள்ள பணமா இருக்கு.
பணம் இருக்கு. வேண்டாம்.
இப்போ மிதுன் அதை பிரிச்சுதான். என்ன கத்தி இல்லையாம்மா உங்க வீட்டில்? கத்தி இல்லையாம்மா?
ஏற்காம்.
எது இருக்கான்னு சொல்லி பார்க்க வந்து தூங்கிட்டு இருக்கான். மிது செயல்பட்டார். ஆ என்ன நீ அட்டி பிரிச்சவா?
வேண்டாம்
உள்ள என்னது இருக்குன்னு அவனும் பாக்கட்டு.
வேண்டாம். ஆச்சரியப்படும்.
ஆச்சரியப்படட்டா? ஓப்பன் பண்ணதும் பேரில்லாத பிச்சையா யாருன்னு தெரியலையே. உள்ள ஓப்பன் பண்ண அதிர்ச்சி சம்பவம் காத்திருக்கிறது. ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு. ஆஹா, இது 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 ஓப்பன் பண்ணுடா. டொன்டடாய், பாருங்க இது யார் கொடுத்துட்டானே. வந்து மீன் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மீன் இல்லை.
அப்போ தெரியல, பாப்போம். நாங்க வந்து நாளை பிறகு காட்டு தரோம். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி என்னதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க. இது வந்து கஜோர் போல. மிதும் தின்னு தின்னுட்டே இருக்கேன். கஜோர் என்ன இவன் அந்த இப்படி இருக்கு, எல்லாம் சிந்து கிடக்கோ, எல்லாமே சிந்தி நசுங்கி கிடைக்கி. சரி பாப்போம் எப்படின்னு. அது பாப்போம். இது வந்து சிக்கன் மாதிரி உள்ளது. ஐயோ, இதே வந்து இதுல வச்சேல ஐஸ்ல வச்சாம கொடுத்துட்ருக்கு.
இல்லை
அதுல கொள்ளையில மாதிரி இருக்கும். இதை பிரிட்ஜில் கொண்டு வை.
இல்லை, தொடச எடுத்து பிடிச்சிட்டாங்க. இதுவா
காட்டு பாக்கட்டு. இது வந்து பொரிச்சு சாப்பிடுது அது. பாப்போம், நான் பிறகு வந்து சொல்றேன். இப்ப நான் வேலைக்கு போகணும். ஆ, இது என்னதுன்னு தெரியலையே. இந்த பாட்டில காட்டு. இந்த பாட்டில
இது வந்து தண்ணி.
மிதுன வரையும் மிதுசு இதான் அவனுங்கன்னு சொல்லி அவனே சொல்லியாச்சு.
எனக்கு ஆ சரி, அப்பாட்ட நான் வந்து கிடந்துட்டேன்.
உன்ட சொல்லதான். ஆ
சுடு தண்ணி அது எவ்வளவு டெம்பரேச்சர்ல இருக்குது அது பாக்குங்க.
ஆ
அப்பா சொல்லிச்சு.
கொஞ்சம் ஒரு ஒர்க்கு போகணும்.
நான் தண்ணி வச்சுக்கோங்க.
அதனால நான் வந்து வந்து இதெல்லாம் வந்து பிரித்து காட்டுறேன். ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
என்ன ஐட்டம் பார்க்கணும்.
ஓகே.